நடிகரும் இயக்குனருமான பார்த்திபன் பெரும்பாலும் வித்தியாசத்திலேயே வாழும் மாமனிதர். இந்த படத்தை பார்த்திபன் ரசித்து ரசித்து எடுத்துள்ளார். இம்முறை சிறுவர்களை வைத்து ஒரு ட்ரையல் பார்த்துள்ளார் என்று கூறலாம். இதன் மூலம் ஒரு அருமையான சயின்ஸ் பிக்சன் படத்தையே கொடுத்துள்ளார். இதில் சாகசமும் ஹாரரும் சூழலியல் ஆர்வமும் கலந்த படமாக உள்ளது. அந்த முயற்சி பலித்ததா இல்லையா என்பதை இந்த படத்தில் நீங்கள் காணலாம். இந்நிலையில் சமீபத்தில் வெளியான இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகத்தை பார்த்துவிட்டு பார்த்திபனின் டீன்ஸ் படத்தை பார்த்தவர்கள் உடனே பாராட்ட ஆரம்பித்து விட்டனர். அவர்கள் இந்தியன் பாகம் இரண்டை விட டீன்ஸ் படம் சூப்பரா உள்ளது என பாராட்டி வருகின்றனர். மேலும் இந்த படத்தை பார்த்துவிட்டு வெளியில் வரும் குழந்தைகளுக்கு அந்த கதாபாத்திரம் அப்படியே மனதில் பதிந்துவிடும். பலவிதமான ட்விஸ்டுகளுடன் அடுத்தது என்ன அடுத்தது என்ன என்று யோசிக்க வைத்தது. ஸ்கிரீன் பிளே சூப்பராக தயாரிக்கப்பட்டுள்ளது. அதுபோல பின்னணி இசை சூப்பராக உள்ளது. இது ஃபேமிலி ஆடியன்ஸுக்காக எடுத்த படம் என்பதால் அனைவரும் பார்க்கலாம். அது மட்டுமின்றி இப்படத்தில் பதிமூன்று குழந்தைகள் இருந்தாலும் ஒவ்வொரு குழந்தையும் அப்படியே அந்த கதையை உள்வாங்கிக் கொண்டு பக்காவாக நடித்திருந்தார்கள். டீன்ஸ் படத்தை பொறுத்தவரையும் நெகட்டிவ் கமெண்டே என்று ஒன்றை சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு படம் ரியலாக உள்ளது. படத்தினுடைய சிஜி வேலைகள், பின்னணி இசை என அனைத்தும் சரியாக வந்து இருக்கிறது. இன்றைய தலைமுறையினருக்கு அட்வைஸ் கொடுக்கும் படமாக இப்படம் இருந்தது. டைட்டில் கார்டிலேயே பார்த்திபன் நம்மை படத்திற்குள் கொண்டு வருகிறார். படத்தில் நடித்த சிறுவர்களின் பெயர்களை வைத்து ஒரு பாடலாக விவரித்து அவர்கள் குணாதிசயம் சொன்ன விதம் சூப்பர். ஆனால் அந்த சிறுவர்கள் அனைவரும் ஏதோ பெரிய மனிதர்கள் போல் ஆரம்பத்திலேயே பேசுவது நமக்கு கொஞ்சம் எரிச்சல் என்றாலும் இந்த ஜேசி கலாச்சாரத்தில் வளர்பவர்களுக்கு நியாயமாகவே தெரியும். படத்தின் முதல் பாதி அடுத்து என்ன அடுத்து என்ன இவர்களுக்கு என்ன ஆனது என்ற ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தினாலும் பேயா அமானுஷ்யமா இரண்டாம் பாதியில் இதற்கான லாஜிக்கை பார்த்திபன் உடைக்கும் இடம் அட இப்படியும் யோசிக்கலாமே என்று கூற வைக்கின்றது. இப்படத்தை பொறுத்தவரை அந்த குழுவில் உள்ள பெண்ணின் பாட்டி ஊரில் நிகழும் அமானுஷ்யமான விஷயங்களை பார்க்க செல்கின்றனர். பள்ளியை கட் அடித்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் தப்பிச் செல்லும் அவர்கள் வழியில் போராட்டம் ஒன்றினால் காட்டு பாதைக்குள் நுழைகின்றனர். அந்த பயணத்தில் ஒவ்வொருவராக மாயமாகின்றனர். இதற்கு என்ன காரணம்? அவர்களை எஞ்சியிருந்த மற்றவர்கள் காப்பாற்றினார்களா? இதற்கு நடுவில் பார்த்திபனுக்கு என்ன வேலை? இதுதான் டீன்ஸ் படத்தின் திரைக்கதை. படத்தின் தொடக்கத்தில் விடலை பருவ சிறுவர் சிறுமியர்களின் நீண்ட உரையாடலும் சாகச பயணத்தை மேற்கொள்ள அவர்கள் சொல்லும் காரணங்களும் ஒட்டவில்லை. எலைத்தன்மையை பறைசாற்றும் தொடர் ஆங்கில வசனங்களும் அதையொட்டி நீளும் ஆங்கில பாடல்களும் மேலோட்டமான அவர்கள் வாழ்வியலும் பார்வையாளர்களை அந்நியப்படுத்துகிறது. சிறுவர் சிறுமியர்களின் வயதுக்கு மீறிய பேச்சும் நடவடிக்கைகளும் ஓவர் டோஸ். குறிப்பாக குழந்தைத்தனம் நீங்காத அவர்களுக்குள் காதலையும் சிறிய ரொமான்ஸையும் காதல் பாடலையும் வைத்திருப்பது பெரும் நெருடல்.
மேலும் அவர்களை கள் குடிப்பவர்களாக காட்சிப்படுத்தியிருப்பது மோசமான சித்தரிப்பு. காட்சிக்கு காட்சி ஒருவர் காணாமல் போவது, அதையறிந்து சுற்றியிருப்பவர்கள் அலறுவது, கத்துவது, அழுவது, மீண்டும் நடப்பது, இடையில் காதல் என ரீபீட் காட்சிகளால் தேங்கி நிற்கிறது திரைக்கதை. சீரியஸான காட்சியின் போது வரும் புறபோசல் போன்றவை செயற்கை எமோஷனல் திணிப்பு. படம் பார்த்தது விட்டு வந்த ஒருவர் கூறுகையில், பல கோடிகள் கொட்டித்தான் படம் எடுக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. நல்லா நடிக்க தெரிந்த திறமையான குழந்தைகளை வைத்து இப்படி கூட படம் எடுக்கலாம். இந்தியன் இரண்டு படத்தை போய் பாருங்க. படத்தில் நிறைய லேக் இருக்கு. ஆனால் இந்த படம் அவ்வளவு நல்லா இருக்கு. மஞ்சும்மல் பாய்ஸ் பசங்களை யாருக்கு தெரியும், அவங்க நடிக்கலையா? நாங்க தமிழ் பசங்க பண்ண மாட்டோமா என்ன? இந்த படம் கேரளாவில் ஓடி வசூலை அள்ளும் பாருங்க. படத்தில் குறையே சொல்ல முடியாத அளவிற்கு அனைத்தும் தரமாக வந்து இருக்கு என்றார்.